நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய இரவு நேரத்தில் ஒரு குரல் பதிவை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தமிழகத்தின் பல இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அந்த குரல் பதிவில் இன்றைய வானிலை தொடர்பாகவும் சில தகவல்களை மேலோட்டமாக நான் குறிப்பிட்டு கூறியிருந்தேன். அதன்படி தென் மாவட்டங்களில் தற்பொழுது சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. நேற்றை போன்றதொரு மழை மீண்டும் பதிவாகுமா தமிழகத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா மீண்டும் பதிவாக வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்த சில நாட்களிலேயே அதை போன்ற ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு ஏன் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் சப்ரஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, நேற்றைய தினம் ஓரளவிற்கு நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதனால் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டி இன்னைக்கு வந்து கொஞ்சம் சப்ரஸ் ஆகி இருக்கலாம். ஆனபொழுதும் மழையானது கண்டிப்பாக சில இடங்களில் பதிவாக தான் போகிறது. தற்சமயமும் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம், சின்னமன்னூர், கம்பம் அருகிலெல்லாம் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிகிறது. இப்பொழுது நேரம் மாலை நான்கு முப்பது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் கம்பம் சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில், தென் உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், மேற்கு உள் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகும். மேற்கு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன் இன்னுமே பெட்டராகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னுமே தென் மாவட்டங்களில் ஓரளவிற்கு கணிசமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் கூட நாளைக்கு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நாளை மறுநாள் இன்னும் பெட்டரான ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கு தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே மாதம் ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். நாளை மறுநாள் நிச்சயமாக தமிழகத்தின் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. எதுக்காக நீங்கள் ஆச்சரியம் கொள்ளணும்? நேற்றைய தினமே தான் நீங்கள் மழையை வந்து பார்த்துட்டீங்களே. புதுச்சேரி நகர பகுதிகளிலும் தரமான மழை தான். கடலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் சிறப்பான மழை தான். அதெல்லாம் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் நான்காம் தேதி மழையானது பதிவாக இருக்கிறது. காரைக்காலில் மழையானது பதிவாக இருக்கிறது. பலத்த காற்றும் வீசி இருக்கிறது. டெல்டாவின் பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இதை போன்ற மழையை நம்ம நாளை மறுநாள் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் அந்த மாதிரியான மழை வாய்ப்புகள் என்பது மீண்டும் இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன் என்பது நேற்று வந்து நிறைய மழை வந்து சில இடங்களில் பதிவாகி இருந்ததன் தாக்கத்தினால இன்றைக்கி வந்து ஓரளவிற்கு ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் சப்ரஸ் ஆகியிருக்கு. பட் ஆனால் இது மழையே இல்லாத காலகட்டம்னு கூட நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா இந்த நேரத்தில் கூட சில இடங்களில் மழை மேகங்கள் திரளாக தான் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது கம்பம், சுருளியப்பட்டி, அதே போல் ஆனைமலையன்பட்டி, இது வந்து உத்தமபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், சின்னமன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஓடைப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், ஸோ இங்கெல்லாம் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மேகமலை அருகிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவது சிறப்பு. ஸோ தேனி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநில பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு தான் இருக்கிறது. வாகமான் சுற்று வட்டார பகுதிகள், எரட்டுப்பேட்டா, ஸோ எரட்டுப்பேட்டா மாதிரியான இடங்கள்லாம் நார்மலாகவே கண்டிஷன் வந்து பெட்டராக தான் இருக்கும் கன்வெக்டிவ் ரெயினுக்கு. அதுவும் இப்போ கொஞ்சம் அந்த இடங்கள்ல தான் கொஞ்சம் ஃபேவரபுளான கண்டிஷன் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வாகமான், இரட்டுப்பேட்டா, அதே போல் எருமேலி சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் வந்து பரவலாகவே மழை மேகங்கள் காணப்படுகிறது. எனக்கு தெரிஞ்ச வரையில் தென்காசி மாவட்டத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இன்ற நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்குது. ஸோ கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்போ இவை போக, அதாவது இப்போ நம்ம உத்தமபாளையம் அந்த சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை தவிர்த்து பார்த்தோமேயானால் குப்பம் அருகில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு இன்றைக்குமே ஒரு எஜ்ஜு ஒன்று இருக்குது. தற்பொழுதே மரண்டல்லி மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. So next twenty four so தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது இன்றைக்குமே இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பாக நம்ம பார்த்து விடலாம். ஸோ கேரள மாநிலத்திற்கு தான் அட்வான்டேஜ் நிறைய இருக்குது. ரன்னி வனப்பகுதிகள், முட்டம் அங்கெல்லாம் வந்து மழையானது பதிவாகும். இப்போ நம்ம தேனியில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கிறது. அதாவது நான் சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளில், தேனினா எக்ஸாக்ட் தேனி கிடையாது, அந்த கம்பம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், கம்பம் உத்தமபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சின்னமனூர் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ கன்னியாகுமரி மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்ம சொல்லிட்டோம். கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகள், நெல்லை மாவட்டம் மேற்கு பகுதிகள், தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ரொம்ப லேட்டாக தான் இந்த கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அது நேற்றினுடைய இம்பேக்டாக கூட இருக்கலாம். பட் அதனால இதோடைய அந்த மழையின் தீவிரத்தன்மை மிக குறைவாக இருக்கும்னு கிடையாது. இதுலேயும் பலத்த சூறை காற்று இருக்கும், பலத்த இடி இருக்கும். பட் நிறைய இடங்களில் பதிவாகாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஸோ போடி நாயக்கனூருக்கு நெருக்கத்தில் சில இடங்களில் திடீரென இடியுடன் கூடிய மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொடைக்கானல் மற்றும் போடி நாயக்கனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஏதேனும் இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பொள்ளாச்சி வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. உதகமண்டலம் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவாகலாம். அதற்கான அமைப்புகள் எல்லாம் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. இவை போக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேற்கு உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். பட் என்னன்னாக்கா நான் சொன்ன மாதிரி தான் நேற்று ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இன்றைக்கும் நம்ம அதே மாதிரியான ஆக்டிவிட்டீஸை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இன்றைய விட நாளைக்கு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். நாளைக்கு இன்னுமே தென் உள் மாவட்டங்களில் டெல்டாவின் சில இடங்களிலெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையானது பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. மதுரை மாதிரியான மாவட்டத்தில் கூட நாளைக்கு நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் திருச்சி மாதிரியான மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கும். ஈரோடு, நாமக்கல் மாவட்டத்திற்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாளில் தான் நம்ம கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம் அந்த காலகட்டத்தில். ஸோ விழுப்புரம், புதுச்சேரி மாவட்டத்தில் கூட நம்ம ஏழாம் தேதி வாக்கில் மழை எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து வெப்பச்சலன மழை, ஹிட்டார்மிஸ் டைப் தான். அதனால் ஏழாம் தேதி பதிவாகலைன்னா எட்டாம் தேதி பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். பட் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். ஸோ ஏழு எட்டு ரெண்டு நாள்லேயும் மழை பதிவானுச்சுன்னா அது லக்கு. அப்படிதான், ஏழு எட்டு ரெண்டு நாள்லேயும் மழை பதிவானுச்சுன்னா அது லக்கு. ஒரு மாதிரியாக கோர்வையாக வருது. பட் ஏதாவது ஒரு நாள் மழை பதிவானாலும் அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கிட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினத்தில், அதாவது நேற்றைய தினம் நம்ம சொல்கிறது நேற்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து இன்று காலை எட்டு முப்பது மணி வரையிலான அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக அதிகபட்சமாக ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், விருத்தாச்சலம் கடலூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், உப்பாரணை திருப்பூர் மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் ராமநாதபுரம் மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், கேசிஎஸ் மில் அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கங்கவல்லி சேலம் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி நகரம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நந்தியார் தலைப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், கள்ளிக்குடி மதுரை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குடிதாங்கி கடலூர் மாவட்டம் ஒரு நிமிஷம் ஸோ குடிதாங்கி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பழந்துறை கடலூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், தழுதலை பெரம்பலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், லால்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். சூளாங்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். திருமங்கலம் மதுரை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். கல்லணை தஞ்சாவூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். வாரப்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். மடம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். செம்பனார் கோயில் மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். வானமாதேவி கடலூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர். விருகாவூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர். நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். கடவனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். கொத்தவச்சேரி கடலூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். எருமப்பட்டி நாமக்கல் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். மூங்கில் துறைப்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். வேடன்சந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். குண்டடம் திருப்பூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். ஏற்காடு சேலம் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். பேரையூர் மதுரை மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. நம்ம இதுக்கு மேலே படித்தோம்னாக்கா நேரம் அதிகரிச்சுட்டே போவோம். ஸோ ஒரு இருபத்தெட்டு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை போக நிறைய நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. பெரம்பலூர் நகர பகுதிகளில் கூட இருபத்தேழு மில்லிமீட்டர், தாராபுரத்தில் இருபத்தேழு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருபத்தாறு மில்லிமீட்டர். ஸோ அப்படியே நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருந்தால் நிறைய பகுதிகளை பதிவு பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மழையானது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதில் மறுக்கிறதற்கு எதுவுமே கிடையாது. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கும் சில கருத்துக்களுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நாளைக்கு காணொலியை என்னால் பதிவு பண்ண முடியுமாங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்சால் காலை நேரத்தில் பதிவு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நாளைக்கு காலை நேரத்துலேயே நான் வெளியே போகணும். ஸோ அதனால் ஈவினிங் தான் வருவேன். ஈவினிங் கூட நைட் ஆகிடும். ஸோ இரவு நேர காணொலியை வேணால் பகிரலாம். இன்று வேணால் இரவு நேரத்தில் ஒரு காணொலியை பகிர்றதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடி மின்னல் லேசான மழை பொழிந்தது, நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி.
தொடர்ந்து இணைந்திருங்க. மணி எஸ் ஒய் எயிட் பி மிரட்டு நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் மிரட்டு நிலை இங்கே சொல்லியிருக்கீங்களா, அப்புறம் பிரண்டு நிலைன்னு அடுத்த கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. மணி எஸ் ஒய் எயிட் பி பிரண்டு நிலையில் நேற்று இரவு பத்து மணி அளவில் லேசான மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. வெற்றிவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து சின்ன சேலம் ஏரியாவில் ரைன் ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. நன்றி. ஏன்னா சின்ன சேலம் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நேற்று அந்த பகுதியில் மழை மேகங்களே என்னால் பார்க்க முடிந்தது. ஸோ நீங்களும் உறுதிப்படுத்தி இருக்கீங்க. மழை அளவுகள் பட்டியல்லையும் அது இருந்திருக்கும். மேபி நம்ம இருபத்தெட்டு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய நிலவரத்தை தான் பகிர்ந்திருக்கிறோம். ஏன்னா அத்தனை இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. இது ரொம்ப பெரிய லிஸ்ட். அப்படியே நம்ம மழை அளவுகளை மட்டும் பதிவு பண்ணாலே காணொலியின் நேரம் ஐம்பது நிமிஷத்தை கூட ரீச் ஆகிடும். அந்த அளவிற்கு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. சக்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் இடி மின்னலுடன் நல்ல மழை ப்ரோ. உங்கள் தகவலுக்கு நன்றி. சக்தி, கோவை மாவட்டம் செஞ்சேரி மலை, மந்திரிபாளையம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பகுதியிலிருந்து, அதாவது மந்திரிபாளையம்ங்கிற பகுதியிலிருந்து அந்த நண்பர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்களிலும் அந்த மாதிரியான இடங்களுக்கு, இப்போ மந்திரிபாளையம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, செஞ்சேரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு, திருப்பூர் மாவட்டம், கோவை, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதுதான் அந்த ஃபேவரபிள் கண்டிஷன் எப்போங்கிறது. ஸோ ஏழாம் தேதி கொஞ்சம் பெட்டரான கண்டிஷன் இருக்குது. ஏழு எட்டு கண்டிப்பாக சில இடங்களில் கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்புடன் காத்திருக்கலாம். பஞ்சவர்ணம் கணேசன் எண்ணூர் லைட் ஷவர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ நேற்றைய தினமும் எண்ணூரில் அவருக்கு வந்து லைட் ஷவர் தான் இருந்திருக்கு. ஸோ சென்னை மாநகரனுடைய பிற பகுதிகள், மாநகரின் சில இடங்கள் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஜிஎஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் வந்து திருப்பூர் உடுமலைப்பேட் பெரியப்பட்டி சி நாகூருக்கு நல்ல மழை ஆர் கோபால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அவர் பேர் தான் கோபால் போல், அதுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் அந்த பெரியப்பட்டி நாகூரில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் அந்த பகுதி வந்து இருக்குது. துரைசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்று முப்பது மணியிலிருந்து நான்கு மணி வரை பொள்ளாச்சி வடக்கு குறும்பாளையம் குள்ளக்கா பாளையம் ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தது சகோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இரவு மழை பதிவாகுதான்னு பாருங்க. இன்னைக்கு இரவும் இது வந்து நல்ல விஷயம்தான், மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய தகவலுக்கு நன்றிகள். இன்னைக்கு கன்வெக்ஷன் திரும்பவும் ஏற்பட்டுச்சுனாக்கா நம்ம பார்க்கணும் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஏன்னா எப்படி இருந்தாலும் இன்றைக்கி மழை பெய்யலைனாலும் நாளைக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். பட் ஆனாலுமே இப்போ தொடர்ந்து ரெண்டு நாள் ஒரே இடத்துல பெட்டரான கன்வர்ஜென்ஸ் இருந்து, ஏன்னா நேற்று இரவு தான் அவர் சொல்லியிருக்காரு அதிகாலை நேரத்தில். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் இப்போ தான் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி நள்ளிரவு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் அந்த பகுதிகளுக்கு. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை எப்போ மழை அண்ணா, நிறைய இடங்களில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேன்கனி கோட்டைக்கு இதுதான் சாதகமான காலகட்டம். ஸோ வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கே இது ஃபேவரபுளான கண்டிஷன் தான். இப்போ கூட சில இடங்கள்ல அந்த மரந்தள்ளி கிருஷ்ணகிரி இடையில மழை மேகங்களை பார்க்க முடிஞ்சது இல்லையா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுள் ஆகும்போது கண்டிப்பாக அடுத்த சில நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சதீஷ் ராக்கி குட் மார்னிங் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks, how are you தம்பி சொல்லியிருக்கார். இவர் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர். நான் நன்றாக இருக்கிறேன், நீங்களும் நன்றாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பகுதிகளில் ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு இன்று இரவு மழை பெய்தது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ குண்டடத்தில் ஒரு மில்லிமீட்டர், தாராபுரம் குண்டடம். ஸோ தாராபுரத்தில் தான் இப்போ தான் மழை அளவுகள் பட்டியலே நான் பார்த்தேனுங்க. நல்ல மழை பெஞ்சா மாதிரி தானேங்க நமக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. நல்ல விஷயம் தானே. குண்டடம் பகுதியில் அப்போ அவருக்கு அந்த அளவுக்கு அவர் எக்ஸ் அவரோட இடத்துல அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை கிடைக்கல அப்படிங்கிறத தான் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். பட் அந்த இடத்தின் தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. King of Tamil, very heavy rain in Namakkal ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஏன்னா நேற்றைய தினம் நான் அந்த காணொலியை பகிரும்பொழுது நாமக்கல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அது நான் நிகழ்நேர தகவல்களில் நேற்று இரவு பகிர்ந்திருந்தேன். அதற்கான அந்த உறுதிப்படுத்தலை அவர் வழங்கியிருக்கிறார். நன்றி உங்களுடைய உறுதிப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் சித்தர் ஜோதிடம் சார் சவுத் ரைன் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க் போட்டிருக்காரு. தென் மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் then கடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புல தொய்வு இருக்குது. அது அப்படிதான், இந்த காலகட்டம் அப்படிதான். இன்னும் சாதகமான காலகட்டம் வரும்பொழுது மழையானது பதிவாகும். நீங்கள் தென் மாவட்டம்னு நீங்கள் சொல்கிறது எந்த பகுதியை அப்படிங்கிறத மறக்காமல் அடுத்த காணொலியில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் மென்ஷன் பண்ணுங்கள். இரவு வணக்கம் சகோ சக்தி சொல்லியிருக்காங்க. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு பதினொன்று ஐம்பத்தெட்டு மணிக்கு மழை மழையை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறோம், நன்றி சகோ அப்படின்னு சொல்லி கோவை செஞ்சேரி மலை மந்திரிபாளையம். ஆ இந்த நண்பர் தான் அதுக்கப்புறம் மழை பதிவாகி இருக்குது, அதையும் பகிர்ந்திருக்கிறாரு. இதை முதல்ல பகிர்ந்திருக்கிறாரு நேற்றைய காணொலியில். அதுக்கப்புறம் அவருக்கு மழையும் வந்து பதிவாகி இருக்குது, அதையும் நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கி வழங்கி கொண்டே இருங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கேள்விகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கி இருக்கிறேன்.
அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை தொடர்பாகவும் நம்ம பேசியிருக்கிறோம். மழை அளவுகள் பட்டியல் தொடர்பாகவும் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. இப்போ ஏன் நான் ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்கிறேன்னா, நேற்று நான் வந்து ஒரு மூணு போஸ்ட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ரெண்டு போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், எழுத்துப்பூர்வமான பதிவு மட்டும். மூணு போஸ்ட்டுன்னு நான் சொன்னது குரல் பதிவுடன் சேர்த்து. நேற்று வந்து எழுத்துப்பூர்வமான பதிவே ஒரு இரண்டு தடவை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அந்த நிகழ்நேரத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்படியே நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக அதற்கான விளக்கங்களையும் அந்த மழை எவ்வளோ நேரம் சில இடங்களை நீடிக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் தெரிவிச்சிடுவேன். ஸோ அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் முகநூல் பக்கத்தினுடைய அந்த பின்தொடரலும் அவசியம் என்று நான் கருதுகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.